மாதரம், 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி
மாதரம், மாதரம், வந்தே மாதரம். ஜெய். ஜெய்.
நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரதத்தின் தலைவர் JP Nadda, பாரதத்தின் தலைவர் JP Nadda, தமிழகத்தின் தலைவர் IPS Annamalai, தமிழகத்தின் தலைவர் IPS Annamalai, வருங்கால முதல்வர் IPS Annamalai, வருங்கால முதல்வர் IPS Annamalai.
வாழ்க! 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 வாழ்க!
பாரத் ஊர்வலமாக செல்லுவதாக நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் ஊர்வலமாக செல்வதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்பே தேசிய கொடியை ஏந்தி நாங்கள் விழுப்புரத்திலே தொடங்கி திருக்கோவிலூர் வரையிலே எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 3 சட்டமன்ற தொகுதி விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், அந்த தொகுதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று தேசிய கொடியை ஏற்றுவதற்கு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய தேசியத்தினுடைய தலைவர் JP Nadda அவர்களும் மாநிலத்தினுடைய தலைவர் IPS Annamalai அவர்களும் எனக்கு ஆணையிட்டு நேற்று கூட தமிழகத்திலே அனைத்து இடங்களிலேயும் தேசிய கொடியை ஏந்தி இருசக்கர வாகனத்தில் செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். இருந்தாலும் இருசக்கர வாகனத்தில் செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டால் கையிலே கொடியேந்தி நடந்து சென்று மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று எங்கள் தலைவர்கள் எனக்கு வலியுறுத்தியதன் வாயிலாக இன்றைக்கு இதை நான் தொடங்கி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வந்தேன். ஆனால் காவல்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் தேசிய கொடியேந்தி பாரத மாதாவின் புகழ், பாரத மாதாவின் புகழ், பாரத அன்னையின் புகழ், வந்தே மாதரம்,
மாதரம், வந்தே மாதரம்,
மாதரம், மாதரம், மாதரம், மாதரம்.
வந்தே மாதரம்,